யா அல்லாஹ், நீ நினைத்தால் மன்னிப்பாயாக, நீ நினைத்தால் எனக்கு அருள் புரிவாயாக என்று நீங்கள் dua செய்ய வேண்டாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். dua செய்யும் பொழுது மிக உறுதியாக அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கையோடு கேட்க வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு தாலா அதைத்தான் குர்ஆனிலே சொல்வான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னை நீங்கள் அழையுங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்கிறான் அல்லாஹ். அல்லாஹுவை பற்றி யாராவது கேட்டால் அல்லாஹ் மிக அருகில் இருக்கிறான் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். ஆக அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது நம்பிக்கை இல்லாமல் அல்லாஹ் தருவானா மாட்டானா என்ற சிந்தையோடு கேட்பது ஆக தவறு. அல்லாஹ் நிச்சயமாக தருவான், அவனல்லாது யாரும் தர முடியாது, அவன் எனக்கு தராமல் யாருக்கு தரப்போகிறான் என்ற நம்பிக்கையோடு நிரப்பமாக அல்லாஹ்விடத்திலே உறுதியாக கேளுங்கள். அதைத்தான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நம்பிக்கையோடு கேளுங்கள், எல்லாம் கிடைக்கும்.